ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தான்ல வெற்றிகரமா தாக்குதலை முடிச்சிட்டோம். பதில் தாக்குதலை எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். பதில் தாக்குதல் ஏதாச்சும் பண்ணனா பெரிய அளவு துயரத்தை சந்திக்க வேண்டியது வரும் அப்படின்னு பாகிஸ்தானுக்கு நம்ம மிரட்டலும் விட்டுருக்கோம். இதை தாண்டி பாகிஸ்தான் எப்படி செயல்படுது அப்படிங்கிறதான் காரணம். என்ன அப்படின்னா, இந்திய பாகிஸ்தான் எல்லைகள்ல பகல்காம் தாக்குதலுக்கு அப்புறமே துப்பாக்கி சூடு அப்படிங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டு தான் இருக்கு. இப்ப அங்க ஹெவி ஆர்ட்லரி ஃபயர்களை ஸ்டார்ட் பண்ணியிருக்கார்கள். இந்தியாவோட, அதாவது இராணுவத்தோட செக் போஸ்ட்டுகளை நோக்கி ஃபயர் பண்றது இல்ல, மக்கள் குடியிருப்பை நோக்கிய ஆர்ட்லரி தாக்குதலை பாகிஸ்தான் நடத்தியிருக்கு. 10க்கும் மேற்பட்ட நபர்கள் இறந்ததாக முதல் கட்ட தகவல் வருது. எந்த அளவுக்கு உண்மை பொய்ங்கிறத தாண்டி அந்த ஏரியால இருந்து இப்ப மக்களை வெளியேற்றக்கூடிய, அதாவது எல்லையோரம் இருக்கக்கூடிய பகுதி மக்களை அந்த பகுதியிலிருந்து வெளியேற்ற ஆரம்பிச்சிட்டார்கள். ஜம்மு காஷ்மீர் முழுவதும் எல்லாத்துக்குமே விடுமுறை, ஷட் டவுனை நோக்கி போயிருச்சு. அதே மாதிரி பஞ்சாப் மாகாணங்களும் பல எல்லையோரங்கள்ல ஷட் டவுனை நோக்கி போகுது. முழு அளவுல ஒரு தயார் நிலைக்கு வரார்கள். ஆர்ட்லரி தாக்குதல் பாகிஸ்தான் தொடுத்துச்சு. பதிலுக்கு இந்தியாவோட பதிலடி அப்படிங்கிறது அதே லெவல் தான். நம்மளும் ஆர்ட்லரி யூஸ் பண்ணி தாக்குதல் பண்றோம். நம்ம ஆனா மேஜரா இராணுவ இலக்குகளை மட்டுமே தாக்கிட்டு வரோம். இன்னும் அதை தாண்டிய எந்த கட்டமைப்பையும் இதுவரையும் இந்தியா கை வைக்கலை அப்படிங்கிறதும் இங்க குறிப்பிட்டு பார்க்கப்படணும். அதே சமயம் எல்லா ஃபிளைட்டுகளையுமே கேன்சல் பண்ணியிருக்கோம். ஜம்மு காஷ்மீர் பகுதி அந்த வான்வெளி யூஸ் பண்ணக்கூடியது, பஞ்சாப் மாகாணங்கள் வான்வெளி யூஸ் பண்ணக்கூடிய பகுதிகளில் உள்ள எல்லா ஃப்ளைட்ஸையும் கேன்சல் பண்ணியிருக்கோம். பாகிஸ்தானை பொறுத்தவரை எல்லா ஃப்ளைட்ஸையும் கேன்சல் பண்ணலை அப்படின்னு அறிவிச்சிருக்கார்கள். அதாவது அந்த ரூட் ஓப்பன்ல தான் இருக்குன்ட்டார்கள். ஆனால் இயக்கறதுக்கு தான் ஆள் இல்லை. பாகிஸ்தானோட சொந்த நாட்டு ஏர்லைன்ஸும் ஒன்றும் டேக் ஆஃப் ஆகலை, எல்லாத்தையுமே ஷட் டவுன் பண்ணி நிறுத்திட்டார்கள். வேற நாட்டும் அந்த வான்வெளியை யூஸ் பண்றதுக்கு தயாரா இல்லை. எப்ப நம்ம தாக்குறதுக்கு முன்னாடியே அவர்கள் யாருமே தயாரா இல்லை. இதை தவிர நாடு முழுவதும் பெரிய அளவு எல்லா மாநிலங்களும் உஷார் பண்ணப்பட்டிருக்கு, டைட் பண்ணப்பட்டிருக்கு. வெஸ்ட் பெங்கால் போன்ற மாநிலங்கள்ல எல்லாம் முழு அளவுல, அதாவது ஃபர்ஸ்ட் சில லொக்கேஷனை மட்டும் மார்க் பண்ணி இங்கெல்லாம் ட்ரில் நடத்தினா போதும்னு இருந்துச்சு. இப்போ அப்படிலாம் கிடையாது. அந்த பகுதிகளையும் தாண்டி பறந்து விரிந்து மாநிலம் முழுவதும் ட்ரில்லை கண்டக்ட் பண்ண வெஸ்ட் பெங்கால்ல எல்லாம் பல இடங்கள்ல உத்தரவு போயிருக்கு. அவர்களும் ட்ரில்லை நடத்திக்கிட்டு இருக்கார்கள். இப்படி நாடு முழுவதும் ஒரு தயார் நிலைக்கு போகுது. பாகிஸ்தானை பொறுத்தவரை மிரண்டிருக்காங்க. ஆர்ட்லரியை தாண்டி அவர்கள் இன்னமும் எதையும் கையில் எடுக்கலைங்கிறது ஒரு விஷயம். அடுத்த விவகாரமா பார்த்துட்டு போறது, இது எவ்வளவு நாளைக்கு நீடிக்கும், இது பொருளாதார ரீதியா நமக்கு என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதான். இந்த ஃபர்ஸ்ட் சிக்னல் எங்க போய் ஸ்மெல் பண்ணலாம் அப்படின்னா மார்க்கெட்ல தான் ஸ்மெல் பண்ணலாம். ஸ்டாக் மார்க்கெட்ல தான் ஸ்மெல் பண்ண முடியும். மார்க்கெட்டை பொறுத்தவரையும் பெரிய வீழ்ச்சியெல்லாம் ஒன்றும் சந்திக்கல. உதாரணத்துக்கு அடுத்தடுத்த யுத்தங்களை பார்த்தா, அதாவது ரஷ்யா உக்ரைன் ஆகட்டும், காசா இஸ்ரேல் ஆகட்டும், இப்பெல்லாம் நடக்கும்போது பெரிய அளவுல மார்க்கெட் விழுந்துச்சு. இதே சமயம் இந்தியா சீனா எல்லையோர சண்டைகள், சில யுத்தங்கள் வரக்கூடுங்கிற நாட்கள்ல கூட மார்க்கெட் நல்லாவே சரிஞ்சிச்சு. ஆனா இப்போ ஒரு பெரும் தாக்குதலே மேற்கொண்டுட்டோம். ஆனா மார்க்கெட் சரியல. பெரிய அளவு சரிவுலாம் கிடையாது. நார்மலா பிளஸ் அண்ட் மைனஸ்ல போற மாரி அதே செக்ஸ் அண்ட் பேலன்ஸோட தான் பயணிக்குது. அப்ப இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்துல இந்தியாவுக்கு பொருளாதார ரீதியா பெரிய இழப்புகள் வரப்போறது இல்லை அப்படிங்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் சிக்னலா மார்க்கெட் கிராஷ் ஆகலை அப்படிங்கிறது மூலியமா எடுத்துக்கலாம். அதே மாதிரி இந்த ஆப்ரேஷனுக்கு பேர் சிந்தூர்னு ஏன் பேர் வைக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறதும் பிஎம்ஓல இருந்து தான் வைக்கப்பட்டிருக்கு. பிரைம் மினிஸ்டர் நேரடியாகவே வச்சிருக்காரு. காரணம் ஒன்னே ஒன்று தான், பஹல்காம் தாக்குதலில் கணவனை இழந்த மனைவி அவர்களுக்காகவே வைக்கப்பட்டதுதான் இந்த பேர் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்கார்கள். ஒட்டு மொத்தமா பஹல்காம் தாக்குதலுக்கு ஒரு பெரிய இழப்பை பாகிஸ்தானுக்குள்ள ஏற்படுத்திட்டோம். பதிலுக்கு அவர்கள் செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன ஆட்லரி தாக்குதல்களுக்கும் மிக கடுமையான பதிலடி தாக்குதல் உள்ள நடந்துகிட்டு இருக்கு. அதே சமயம் நாடு முழுவதும் ஒரு எமர்ஜென்சி அலர்ட்டுக்குள்ள கொண்டு போயிருக்கோம். கொண்டு போனது மட்டும் இல்லாம பொருளாதார ரீதியா தாக்கம் ஏற்படாம தடுத்திருக்கோம் அப்படிங்கிறது முதல் கட்ட வெற்றியா பார்க்கப்படுது.